நடந்தால் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க, நன்மையெல்லாம் கொழிக்க. நடந்தால் வாழி காவேரி. ஆடி 18 பாலக்கரை அருகே உள்ள கும்பகோணம் பரஸ்பர சகாய நிதியால் கட்டப்பட்டிருக்க ஒரு இடத்துல வீடியோ எடுத்திருக்கேன். ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நடந்தால் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க, நன்மையெல்லாம் கொழிக்க. நடந்தால் வாழி காவேரி, நடந்தால் வாழி காவேரி, நாடெங்குமே செழிக்க, நன்மையெல்லாம் கொழிக்க. நடந்தால் வாழி காவேரி. ஆடி 18 அன்னைக்கு மெய்யன்பர்கள், பக்த கோடிகள், உறவினர்கள், மெய்யன்பர்கள், பக்த கோடிகள், என்னோட சேனல் அனைவருக்கும்
அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, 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 நன்றி.
அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். காவேரி பகுதியில், காவேரியில் தயவு செய்து பிளாஸ்டிக்.
அரச மரத்தையும் பிரதட்சணம் பண்ணிட்டு காவேரி படித்த எல்லாம் ரொம்ப அற்புதமாக மெய்யன்பர்கள், பக்த கோடிகள் எல்லோரும் வந்திருந்து காவேரி தாய்க்கு உண்டி சொல்லி தாலி பெருக்குன்னு சொல்லுவா. அதெல்லாமும் கயிறு கட்டிட்டு எல்லாம் வேண்டிக்கிற ஆடி 18 மீனாட்சி சுந்தர சுவாமி ஆலயம் சத்சங்க டபுள் படித்துறை இப்போ காமிச்சது. 18ஆம் தேதிக்கு சப்பரம் சட்டி குழந்தையெல்லாம் வாங்குறதும் இருந்துட்டுருக்கு. ஆடி பெருக்கு குழந்தையெல்லாம் வாங்கி விடும். நடந்தால் வாழி காவேரி. ரொம்ப அருமையாக காவேரி தான் உயிர் நாடி விவசாயத்துக்கு. நீரின்றி அமையாது உலகம்னு சொல்லியிருக்கார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலைன்னு சொல்லியிருக்கார். இது பாலக்கரையிலேருந்து மேற்கு பக்கம் அடுத்தது. காவிரியின் கிழக்கு பக்கம் பாலக்கரையில் ரொம்ப ஜலம் பிரமாதமாக போயின்னு இருக்கு காவிரி தாயில். அதனால் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மத்தெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு காவிரி தாயை இன்னைக்கு பாடி 18ல் தாய்மார்கள்லாம் ரொம்ப வணங்கி விளக்கேற்றி பூஜை பண்ணி காவிரி தாய்க்கு தாலி பெருக்கெல்லாம் பண்ணிக்கிறவாளும் பண்ணிக்கிறவாள்லாம். அந்த வியூவும் இப்போ லாங் ஷாட்லேருந்து போடுறேன். ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்குது. காவிரி தாயை இந்த வேளையிலே வணங்கி மகிழ்வோம். காவிரி.